வணக்கம். Kani.tv1818 ஆன்மீக விளக்க உரையை வழங்குபவர் சுவாமி கனி ஆனந்தா. நாம் போன வீடியோவிலேயே மனம் என்பது என்ன என்பதை பற்றி போட்டிருந்தோம். அதற்கு 2 பேர் பார்த்திருக்கிறார்கள். சந்தோஷம். இந்த உலகத்தில் உண்மையை உணர்ந்து சொன்னால் அதை கேட்பதற்கு ஆட்கள் தயாராக இல்லை என்றாலும் திரும்ப திரும்ப சொல்வது எதற்காக என்றால், இன்று இல்லாவிட்டால் நாளை அது இந்த சமூகத்தில் பிரதி பலிக்கும் என்ற ஒரு காரணம்தான். ஒரு நல்ல கருத்தை ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொண்டு ஓயாமல் ஓதிக்கொண்டே இருந்தால் அது மக்களை சென்று அடையும். இதன் மூலமாக எனக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா என்று நான் எதிர்பார்க்கவில்லை. கடந்த 3 வருடங்களாக நான் தொடர்ந்து போட்டுக்கொண்டிருக்கிறேன். ஒரே சப்ஜெக்ட், ஆன்மீகத்தை தவிர வேறு இல்லை. வேறு எதுவும் எனக்கு தெரியாது. உண்மையை கண்டு அறிந்தவன் என்ற ஒரு முறையிலே உங்களிடத்திலே நான் இதை சேர்க்க வேண்டும் என்ற காரணத்தினால் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் அதற்கு செவி மடுக்கவில்லை என்பது வருத்தமாக உள்ளது. ஆன்மீகம் என்றால் என்ன? ஆன்மீகம் என்பது உங்களை அறிவது. அதாவது நீங்கள் மனிதனாக பிறந்திருக்கிறீர்கள். ஒவ்வொருவரும் பிறப்பினுடைய மர்மம் இருக்கிறது. அதான் அதை அறிவதுதான் ஆன்மீகம். நாம் எதற்காக இங்கே பிறந்திருக்கிறோம்? பெரிய பதவிகளை அடையவா அல்லது வேறு ஏதாவதா? எதற்கும் கிடையாது. உண்மையான காரணம், நீங்கள் இந்த பிறவியில் இருந்து விடுபட வேண்டும். பட்டுப்பூச்சி எப்படி உற்பத்தி ஆகிறது என்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும். தன்னை சுற்றிலும் அது வலையை பின்னிக்கொண்டு கடைசியில் அதை விட்டு ஓடிவிடுகிறது அல்லவா? அதே போல நம்முடைய பிறவி நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற பல பிறவிகளாக, லட்சக்கணக்கான பிறவிகளாக நம்ம இங்கிருந்து வந்திருக்கிறோம். ஒரு ஆண்டு ஒரு பிறவி இரு பிறவி அல்ல. மனிதனாக பிறப்பதுதான் கடைசி. பரிணாம வளர்ச்சி என்பது உண்மைதான். மனிதனாக வந்து அவன் தேவனாக போய்விட வேண்டும். போய்விடுமே, எங்கேயும் போகலை, இங்கேயே தான். கடவுள் என்பது என்ன? கடவுள் என்பது இல்லை. கடவுள் என்ற ஒரு நபர் கிடையாது, ஆணோ பெண்ணோ கிடையாது. ஆனால் கடவுள் தன்மை, இது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் தன்மை என்பது இந்த பிரபஞ்சம் அனைத்திலும் அது வியாபித்து இருக்கிறது. எப்படி இருக்கிறது? அதனுடைய நிலை சுழன்று கொண்டிருக்கிறது, அதனுடைய ஒளியாக இருக்கிறது. அப்படியானால் அதை நாம் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நம் உள்ளேவும் சுழன்று கொண்டிருக்கிறது, நாம் அந்த ஒளியாக இருக்கிறோம். இப்போது எல்லோருமே சக்தியாக இருக்கிறோம், சக்தியாக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொள்கிறார்களே, எதனால்? அவர்கள் ஏதோ புத்தகத்தை படித்து அதை ஒப்பிக்கிறார்கள், அவ்வளவே. மற்றபடி சக்தி என்பதை நீங்கள் உணர வேண்டும். உணர்வது உங்களுக்கு காண்பிப்பது தான் ஆன்மீகத்தின் ஒரு குருவினுடைய வேலை. அங்கே போனால் நம்முடைய பிரச்சனைகள் தீர்கிறது, இங்கே போனால் அப்படி, அருள்வாக்கு கேட்டால் அப்படி, இப்படி எல்லாம் நீங்கள் குழம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். நடப்பது நடக்கும். அப்படி ஒரு இடத்திலே சென்று அங்கே செய்து ஆசீர்வாதம் வாங்கினால் நமக்கு நல்லது நடக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்ற காரியம் பலிக்கிறது என்று எண்ணுகிறீர்கள். அது அவர்களால் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நிச்சயம் கிடையாது, அது உங்களால். இவையெல்லாம் நான் வெளிப்படையாக, விளக்கமாக, படிப்படியாக இந்த 3 ஆண்டுகளாக சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறேன். அதெல்லாம் கிடையாது. எல்லா விஷயத்திற்கும் உங்கள் உள்ளேயே தீர்வு இருக்கிறது. உங்கள் மனம்தான் அதற்கெல்லாம் காரணம். மனம் என்பது என்ன என்று நேற்றே நான் சொல்லியிருந்தேன். மனம் என்பது நம்முடைய அறிவு, வெளி உலக அறிவு. நம்முடைய மனம் என்பது நம் நினைவு, அதாவது பழைய செயல்களின் கூட்டு ஞாபகம்தான். அதாவது நாம் படித்த புத்தகனுடைய கருத்துகள், பெற்றோர்கள் சொன்ன புத்தி மதிகள், ஆசிரியர்கள் சொன்ன அறிவுரைகள், பழகிய நண்புடைய கருத்துகள், அடுத்ததாக நாம் செய்கின்ற அந்த வேலையுடைய நாலேஜ், இதுதான் மனம். இந்த மனம் எண்ணங்களாக மூளையில் நிலை கொண்டு இருக்கிறது. எண்ணமாகி மூளையில் நிலை கொண்டு இருக்கிறது. அது 3 தளத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே அதை சொல்கிறார்கள், அதை நான் விருப்பப்படவில்லை. முதலாவது மனம், இரண்டாவது மனம், மூன்றாவது மனம் முறையே ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கிறார்கள். கான்சியஸ், சப்கான்சியஸ், அன்கான்சியஸ். கான்சியஸ் என்பது வெளி மனம், உணர்வு மனம். நான் பேசிக்கொண்டிருக்கிறேன், அந்த கான்சியஸ் மூலமாகத்தான் பேசுகிறேன். சப்கான்சியஸ் அதாவது இந்த மனதிற்கு உள்ளே இருக்கிற, அதுக்கு பெயர் நம்முடைய தமிழ் உள்ளம் என்பது. உள்ளம் என்பதுதான் கடவுளுடைய சன்னிதானம். அதற்கப்பால் அன்கான்சியஸ், நீ கடவுளாகவே ஆகிவிடுகிறாய்.
அங்கே நாம் செல்ல முடியும் என்றால் முடிந்து அங்கே சென்று திரும்பி வருவது என்பது இயலாத காரியம். அதை நாம் விட்டு விடுவோம். நமக்கு இரண்டே போதும். அதை இரண்டில் நீங்கள் எந்த கொள்கையை, எந்த கோரிக்கையை, எந்த விண்ணப்பத்தை வைத்தாலும் உடனுக்குடன் நிறைவேறும். நீங்கள் உங்களுடைய முதல் மனம் வேலை செய்யாமல் இரண்டாவது மனதிலே அந்த கருத்தை அப்படியே ஞாபகப்படுத்தியிருந்தால் அது பலிக்கும். அதனால தான் அங்கே போன உடனே உங்கள் மனம் வேலை செய்யாமல் பயபக்தியோடு இருக்கும்போது நீங்கள் சொல்லும்போது அந்த பெண்ணோ அல்லது எவனோ துறவியோ எவனோ ஒருத்தன் அது சொன்னால் நடக்கும்னா நடந்துடும். உங்கள் மூலியமாகவே அவர்களெல்லாம் இது தெரிந்தவர் அல்ல, தெரிந்தோ தெரியாமலேயோ இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். சமுதாயத்திலே போலி ஆன்மீகவாதிகளும் போலி சாமியார்களும் ஏகப்பட்ட பேர் இருக்கிறார்கள். குழப்பத்திற்கு காரணமே இவர்கள்தான். உண்மையான ஆன்மீகத்தை அறிய யாருக்கும் விருப்பமில்லை, இவர்களுக்கும் விருப்பமில்லை. ஆனால் உண்மையான ஆன்மீகத்தை நாம் போதனை செய்தால் கேட்பதற்கு நாதி இல்லாமல் போய்விடுகிறது. ஆகினால் நான் பழையபடி படிப்படியாக நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அந்த சக்தியை எப்படி உணர்வு, சக்தியை என்னிடத்திலே வந்தால், ஆனால் என்னுடைய போதனை கேட்டால் கூட உங்களுடைய சக்தி உசுப்பேத்தி விட முடியும், அதை உயிர்ப்பிக்க முடியும், ஆட்டி உங்கள் உள்ளே இருப்பதை என்னால் காட்ட முடியும். இது உண்மை. நேரடியாக வந்தால் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு பல லட்சம்லாம் வாங்குறான், அவனோ வாங்குறான், ஏதோ தெரியாத செய்கிறாங்க. அங்கெல்லாம் போய் ஏமாறாதீங்க. நம்முடைய போதனைகளை நீங்கள் படியுங்கள். சந்தேகம் இருந்தால் என்னிடத்தில் கேளுங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால், எனக்கு ஆதரவு தர விரும்பினால் நீங்கள் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். மீண்டும் சொல்லுகிறேன், சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். அப்போதுதான் எனக்கு இதற்கு ஆர்வமும் அக்கறை அதிகமாக உங்களிடத்திலே நான் போதனை செய்வேன். இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.